எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். திருவண்ணாமலை குதிரை சந்தை கோலாகலமாக ஆரம்பமாக உள்ளது. இப்போ வர்ற 13/12/2024 வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலை குதிரை சந்தை ஸ்டார்ட்டு. வெள்ளிக்கிழமை குதிரை சந்தை ஸ்டார்ட்டுனா அன்றைக்கி தான் திருவண்ணாமலை தீபமும் அன்றைக்கி தான். என்றைக்கு தீபம் ஏற்றுறாங்களோ அன்றைக்கி தான் குதிரை சந்தையும். அது வர்ற வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை குதிரை சந்தைன்னா ஒரு நாளைக்கு முன்னாலே குதிரைங்கள்லாம் வந்துடும். கிட்டத்தட்ட 2 நாளைக்கு முன்னே குதிரைங்க வரும். ஒரு நாளைக்கு முன்னாலேயும் குதிரைங்க இருக்கும். வெள்ளிக்கிழமைனா வியாழக்கிழமையும் இருக்கும். வெள்ளிக்கிழமை முழு சந்தை ஸ்டார்ட்டு. அது போக சனிக்கிழமையும் சந்தைங்க இருக்கும். அதை விற்றது போக மீதி இருக்கிற குதிரைங்க, குதிரை, மாடு, ஆடு, கயிறு, என்னென்ன வேணுமோ குதிரைக்கு வேண்டிய ஜாமான் அனைத்துமே கிடைக்கக்கூடிய இடமாக அமையக்கூடியது தான் திருவண்ணாமலை சந்தை. நாம் இந்த வருஷம் அந்தியூரில் மழையால் யாரையும் பார்க்க முடியல, எதையும் வாங்க முடியல, ரொம்ப அவதிப்பட்டோம். இப்போது திருவண்ணாமலை சந்தை வெள்ளிக்கிழமை ஒரு நாளைக்கு முன்னாலே எல்லாம் வந்துடுங்க. வேண்டியதை பார்த்து வாங்கிட்டு போகலாம். மிஸ் பண்ணாமல் வாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, திருவண்ணாமலை சந்தை எப்போன்னு தெரியாது பாய், அந்த ஒரு ஆடு போடுங்கன்னு சொன்னதால நான் வருஷம் வருஷம் போட்டு தான் இருக்கிறேன். மறந்துடாதீங்க. இப்போ வர்ற வெள்ளிக்கிழமை நான் டேட்டு வந்து ஸ்க்ரீனில் போடுறேன். மீண்டும் சொல்கிறேன், 13/12/2024 வெள்ளிக்கிழமை குதிரை சந்தை ஸ்டார்ட்டு. தமிழ் மாதம் 28. மறக்காமல் எல்லாம் வந்து சீக்கிரமாக சேருங்க. அங்கே எல்லாம் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கு.